Welcome back to Madras Veettu Samayal. இங்க பாருங்க, கரும்பு செடியை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து கரும்பு நடவு செய்யுது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குருத்து வந்திருக்க பகுதியாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாகவே முளைச்சி வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி கரும்பு கட் பண்ணும்போது இந்த மாதிரி பிதிரு பிதிராக இல்லாமல் ஒரே கட்டிங்காக இருக்கிற மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நல்லா வரும். உங்களுக்கு ரொம்ப ஈரமாக இருக்குது, இது அழுகி போயிடும் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பகுதியிலையும் இந்த பகுதியிலையும் கொஞ்சமாக மஞ்சள் இல்லைனா ட்ரைகோட்ரமா விரிடி அந்த மாதிரி ஏதாவது உயிர் உரங்களை வந்து டிப் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் உணர்ற வரையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் நடலாம். பாருங்கள், இந்த கரும்பை வந்து நட்டலாம். நம்ம ஒரு ஜான் அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கோதால வந்து நல்லா இருக்கணும். மினிமம் ஒரு மூணு கோதால இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சில இதில் கோதால அடிப்பட்ட மாதிரி இருக்கும். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் அடிப்பட்ட மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் வராது உங்களுக்கு. ஸோ இதை கூட நீங்கள் நடலாம். இது வந்து இப்படி நடணும். நம்ம இது வளரும்போது மேல் நோக்கி வளர ஆரம்பிச்சிரும். இப்படி இருந்ததுனால இப்படி நேராக வளர்ந்துருக்கு. இது இப்படி படுக்கடையாக வைக்கும்போது மேல் நோக்கி வளர ஆரம்பிச்சிரும். ஸோ ஒரு ஒரு கணுவுக்குமே வந்து ஒரு ஒரு இது வரும் உங்களுக்கு, ஒரு ஒரு குருத்து மாதிரி வரும். இப்போ வந்து இது இப்படி இந்த மாதிரி கொஞ்சமாக குழி தோண்டிட்டு ஸோ இதை வந்து நல்லா இப்படி வச்சுட்டு இதை இப்படி வந்து மூடிடணும். இந்த கோதால மட்டும் லைட்டாக வெளில தர்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இப்போ இப்படி தான் வந்து கரும்பு வந்து நடவு செய்யணும். நீங்களுமே வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாட்டில் வந்து ஒரு ரெண்டு பீஸ், இந்த லாஸ்ட்டில் ஒன்று, இந்த லாஸ்ட்டில் ஒன்று, ரெண்டு பீஸ் வைக்கலாம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் அதே மாதிரி ஒரு முளைச்சி வரும்போது இந்த குருத்து பகுதி வந்து ஒரு மூணு இல்லைன்னா நாலு வர மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து இருபது லிட்டர் பக்கெட்டு. ஸோ இந்த இருபது லிட்டர் பக்கெட்டுக்கு ஒரு நாலு கரும்பு வளர்க்கலாம். ஸோ அது வந்து ஆரோக்கியமாக நல்லா ஹெல்த்தியாக நல்லா பெருசாக வளரும் உங்களுக்கு. நாலுக்கு மேலே விட வேணாம். பக்கத்தில் பக்கத்தில் கன்று வச்சு நிறையா வந்துகிட்டே இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னா அந்த புது கன்று எல்லாம் க எடுத்து விட்டுடணும் நீங்கள். ஸோ இப்படி தான் வந்து கரும்பு நடவு பண்ணணும். பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து மூணு டைம் கரும்பு எடுத்துட்டோம். இது நாலாவது டைம் கரும்பு எடுக்கலான்னு சொல்லிட்டு சரி உங்களுக்கு காமிக்கலான்னு தான். பாருங்கள், இதெல்லாம் எப்படி வளர்க்குறது, என்ன ஏது, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் நான். இதில் முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து கிட்ட கிட்ட இருக்கும். கிட்ட கிட்ட வந்துருச்சு அப்படின்னா நம்மளால் சாப்பிட முடியாது, வீணாக தான் போகும். அது ஏன் கிட்ட கிட்ட வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இது கரும்போட சோகெல்லாம் வந்து மூடி இருக்கணும். இதில் பாருங்கள், மூடி இருக்கனால நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துருக்கும். இதுதான் நான் வந்து இதில் நோட்டீஸ் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கோதாலன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி புது செடி வந்துடும். ஸோ அந்த இது வராமல் இருக்கிறதுக்கு இதை வந்து உடச்சி வி உடச்சி விட்டுறணும். நம்ம உடச்சி கீழே போட்டுடணும். அதே மாதிரி இந்த இடத்துலலாம் நிறைய வேர் வரும். இந்த இடத்துலலாம் சம்டைம்ஸ் வேர் வந்துச்சு அப்படின்னாலும் இதோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். அப்போ இந்த வேர் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நம்ம இதுக்கு வந்து அதிகப்படியாகவும் தண்ணி கொடுக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் விடக்கூடாது. தண்ணி எப்போதும் இருந்துகிட்டே ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே வளரும் இது. அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு முறை வந்து இதுலேருந்து கரும்பு எடுக்கலாம் நம்ம. ஸோ மூணு முறை, அதிகபட்சம்னா நாலு முறை கரும்பு எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் புதுசாக தான் கரும்பு செடி நட்டுக்கணும். அப்போ தான் வந்து அதோட க்ரோத் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வேறு என்ன இதில் முக்கியமான நான் பார்த்த பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மாதிரி சாம்பல் நோய் மாதிரி வந்தது. அதாவது இந்த இலை பின்னாடி ஃபுல்லாக அப்படியே சாம்பல் தடவி விட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதை நான் வந்து கழுவி விட்டேன் ஒரு ரெண்டு மூணு டைமு. கழுவி விடவும் அது வந்து எனக்கு கண்ட்ரோல் ஆகிடுச்சு. ஸோ அது ஒரு பிரச்சனை தான் இதில் பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேரெல்லாம் பாருங்களேன், தண்ணி கூட இதால் எடுத்துக்க முடியல. அந்த அளவு வந்து வேர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து இந்த செடினால் வந்து வளர முடியாது. அதனால தான் இதை கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்கள் இப்போது. அதே மாதிரி இந்த கரும்பு வச்சு கரெக்டாக ஒரு ஒன் இயர் பத்து மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் ஆகும் நல்லா உங்களுக்கு வளர்ந்து வரத்துக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஜனவரி மாதம் அந்த மாதிரி ஏதாவது கரும்பு பீஸ் கிடச்சிச்சின்னா வாங்கி நட்டு வச்சிங்க அடுத்து நட்டு வச்சிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பொங்கலுக்கு வந்து உங்களுக்கு வந்து கரும்பு கிடச்சிரும். ஸோ நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக ஆர்கானிக் முறையில் ஈஸியாகவே நம்ம வளர்க்கலாம். ஒரு டைம் மழை வந்தப்போ உடஞ்சிருச்சு. அது ஒரு டைம் உடஞ்சி விழுந்துருச்சு. இன்னொரு டைம் நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம், ரொம்பவே நல்லா இருந்தது. ஏ பக்கத்தில் பக்கத்தில் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். முடிஞ்சால் அடி வரையும் கூட பாருங்கள், மண்ணில் விட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அடி வரையும் எடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் துளுத்து வராது உங்களுக்கு. ஒரு இன்னொரு டைம் துளுத்து வந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து இன்னொரு டைம் கட் பண்ணிங்கன்னா மறுபடியும் துளுக்காது. இங்கேயும் இருக்குது பாருங்கள். மண்கலவை வந்து கொஞ்சம் நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி எல்லா செடிக்கும் எப்படி பஞ்சகாவியா மீன் அமிலம் அந்த மாதிரி கொடுப்போமோ அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு உரம் கொடுத்தீங்கன்னா நல்லாவே ஹெல்த்தியாகவே வளரும். கரும்பை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம.
இது.
இப்போ மூணு பீஸ் வந்து கரும்பு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ரொம்ப குட்டியாக இருக்குது, அதை எடுக்க முடியாது. அதே மாதிரி இது மூணு முறை நம்ம வந்து எடுத்துட்டோம். ஸோ இதை வந்து தொட்டியை வந்து நம்ம காலி பண்ணிவிட்டு வேறு ஏதாவது செடி தான் வைக்கலான்ட்டு இருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்மளுக்கு மூணு கரும்பு கிடச்சிருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.